வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம் மேக்ஸில் ஒரு ப்ரீவியஸியல் கொஷன் பார்த்துக்கலாம் ஒரு அரித்மெட்டிக் ப்ராகிரசன் ஒரு ஏபியின் யின் பதினாறாவது மற்றும் இருபத்தி ஆறாவது உறுப்புகள் முறையே அறுபத்தி ஐந்து மற்றும் நூற்றி ஐந்து எனில் முதல் முப்பத்தி ஆறு உறுப்புகளின் கூடுதல் தங்க ஒரு அரித்மெட்டிக் ப்ராகிரசன் கொடுத்துருக்காங்க அதாவது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை ஒரு கூட்டுத்தொடர் வரிசையினுடைய பதினாறாவது உறுப்பு மற்றும் இருபத்தி ஆறாவது உறுப்பு முறையை அறுபத்தி ஐந்து மற்றும் நூற்றி ஐந்து அதாவது டி சிக்ஸ்டீன்

25D is equal to 105 மிலி குடுக்கிறாய் மைனஸ் இது நம்ம சால் பொண்ணம் இதை minus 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 அப்பா ஏவும் ஏவும் plus 15D minus 25D என்ன வரும் minus 10D இவுடியிலி கடைக்கும் இங்க 105 போச்சு இருக்கும் minus 105 plus 60 minus 40 இவுடியிலி கிடைக்கும் இந்த மைனஸ் இந்த மைனஸ் கேன்சல் ஆயிரும் இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவும் கேன்சல் ஆயிரும் அப்ப d is equal to 4 அப்படி கிடைச்சிருச்சு இப்ப d அப்படிங்க இந்த d is equal to 4 இருக்குல இத நாம இந்த ஃபார்முலால ஃபர்ஸ்ட் சப்ஸ்டிட் பண்ணோம் அப்டா இந்த சமன்பாடு ஒண்ணுல சப்ஸ்டிட் பண்ணோம் இல்ல நமக்கு என்ன கிடைக்கும் a plus 15 d is equal to 65 ஓகேங்களா அப்ப d is equal to 4 d வந்து 4 னு சப்ஸ்டிட் பண்ணோம்னா 15 4

கூட்டு தொடர்பு வரிசையை பொறுத்த ஒரு ரெண்டு ஃபார்ம்லா இருக்கு பெருக்கு தொடர்பு வரிசையை பொறுத்த ஒரு நாலு ஃபார்ம்லா இருக்கு நமக்கு இந்த ரெண்டு ஃபார்ம்லா என்ன அப்படின்றத பார்க்கலாம் n பை டூ இன்ட்டு ஏ பிளஸ் எல் என் தெரிஞ்சு ஏவும் எல்லும் ஃபர்ஸ்ட் நம்பரும் லாஸ்ட் நம்பரும் தெரிஞ்சு அப்படின்னா நம்ம இந்த ஃபார்ம்லாம் யூஸ் பண்ணலாம் ஓகேங்களா ஆனால் நம்ம லாஸ்ட் நம்பர் நம்ம மட்டும் தெரியல அப்போ நம்ம என்ன பண்ணலாம் இன்னொரு ஃபார்ம்லாம் இருக்கு எஸ் என் சிக்கல் என் பை டூ இன்ட்டு டூ ஏ பிளஸ் என் மைனஸ் ஒன்

முப்பத்தி அஞ்சு இன்ட்டு பி என்னது நாலு முப்பத்தி அஞ்சு இன்ட்டு நாலு என்ன வரும் போர்ட் மாசிபடி முப்பத்தி அஞ்சு இன்ட்டு ஐநாங்கு இருபது ரெண்டு பன்னெண்டு பதினாலு நாற்பது கிடைக்குது ஓகேங்களா அப்ப நூத்தி நாற்பது முப்பத்தி ஆறு பை ரெண்டு இன்ட்டு பத்து பிளஸ் நூத்தி நாற்பது என்ன வரும் டோட்டலா நூத்தி ஐம்பது கிடைக்கும் அப்ப இங்க நூத்தி ஐம்பது இந்த ரெண்டையும் முப்பத்தி ஆறையும் நம்ம கேன்சல் பண்ணுவாங்க என்ன கிடைக்கும் ஓரன் ரெண்டு என் ரெண்டா பதினாறு அப்போ சம் ஆஃப் தேர்ட்டி சிக்ஸ் முதல் முப்பத்தி ஆறு எங்களையும் கூடுதல் என்னது பதினெட்டு இன்ட்டு நூற்றி ஐம்பது அப்போ பதினெட்டு பதினஞ்சு மட்டில் பண்ணுங்கள் என்ன கிடைக்கும் என்னஞ்சால் நாற்பது ஒன்று ஓரஞ்சு ஓரெட்டு எட்டு எட்டு பத்து பதிமூணு மூணு ஜீரோ நாலு மூணு ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இரநூறு அப்படின்னு கிடைக்கும் அப்போ முதல் முப்பத்தி ஆறு எண்களில் கூடுதல் இந்தியம்ல ரெண்டாயிரத்தி எழுநூறு அப்படிங்கிறது ஆன்சர் ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆப்ஷன் டி தான் இதுக்கு சரியான பதில் இப்போ ஃபார்முலா தெரிஞ்சது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி சொன்ன ஈஸியா சால்வ் பண்ணிடலாம் நன்றி